வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். தினமும் பத்து வினாக்கள் வரிசையில் இன்று டேஸ் என்பது தொடர்நிலைச் செய்யுளின் இலக்கணம் கூறுவது பாட்டியல். பாட்டுக்கும் பாடப்படுவோனுக்கும் உரிய பத்து பொருத்தங்களை ஆராய்வது பொருத்தச் செய்திகள் எனப்படுகிறது. அந்த பொருத்த செய்திகள் என்னெல்லாம் பாருங்கள். மங்களம், சொல், எழுத்து, தானம், பால், உணவு, வருணம், நாள், கதி, கணம். அதற்கான பாடல்: விரித்த பாமகட்கும் வேட்கும் இறைக்கும் பொருத்தம் ஈரைந்து போற்றல் வேண்டும். கடவுளை பாடும் பொழுது பொருத்தங்கள் இல்லாமல் பாடினால் பாடுவோர் துன்பமடைவர் என்று கூறும் நூல் பாட்டியல் நூல்கள். தொகை குற்றம் பாட்டுரில் செல்வம் போம் நோயாம் சுற்றமரும் மரணமுறும் சோறும் காலும் சகத்தவர்க்கு ஈதன்றியே தேவர்க்காகில் தப்பாதி பலன் கவிதை சாற்றினார்க்கே. இது வந்து எந்த பாடலில், எந்த நூலில் இடம்பெற்றிருக்கிற பாடல்னா சிதம்பர பாட்டியல். பத்து பொருத்தங்களில் மங்கள பொருத்தம், சொற்பொருத்தம் இரண்டும் சொல்லை அடிப்படையாக கொண்டவை. கணப்பொருத்தம் சீரை அடிப்படையாக கொண்டது. மற்ற ஏழு பொருத்தங்களும் எழுத்தை அடிப்படையாக கொண்டவை. இன்ன குலத்தாரை இன்ன பாவினால்தான் பாட வேண்டும் என்று வரையறை செய்தது பாட்டியல் நூல்கள். அந்தணர்பா அரச அர அந்தணர்பா வெண்பா, அரசர்பா ஆசிரியப்பா, வணிகரை பாடக்கூடிய பா கலிப்பா, வேளாளருக்குரியது வஞ்சிப்பா. பன்னிரு பாட்டியல் எத்தனை பொருத்தங்களை பற்றி கூறுகிறது அப்படின்னா பத்து பொருத்தங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.